ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சினிமா ஷோ வந்து அரண்மனை 4க்கு வந்து போகணும் அப்படின்ற ஒரு பிளான் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. பட் வந்து உடம்பு வந்து காலையிலேருந்து கொஞ்சம் செட் ஆகவே இல்லை. அதனால் அப்படியே ஸ்கிப் ஆகி பிளான் வந்து அப்படியே போகலாமா வேணாமான்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஃபைனலாக டெசிஷன் பண்ணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூன் கூட வந்து பார்த்திங்கன்னா லன்ச் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு தூக்கம் போட்டாச்சு. நாளைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். ஆனால் சடனாக வந்து பார்த்திங்கன்னா 5 o'clock மேலே தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இல்லை இன்றைக்கே ஷோ வந்து போயிட்டு வந்துடலாம், நாளைக்கு வந்து இருக்கிற மற்ற வேலைகளெல்லாம் வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சடனாக சொன்னதுனால ஒரு வழியாக டக்கு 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 டக்குன்னு நானும் குட்டி பாப்பா பெரிய பாப்பா 3 பேர் ரெடி பண்ணிட்டு ரெடி ஆகிட்டோம். அண்ட் தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்களும் ரெடி ஆகிடுங்க, நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த டே எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றது வந்து நான் மார்னிங் வந்து vlog எடுக்கவே இல்லை. ஸோ இப்போ தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்ட்ரடக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து எடுக்கிறேன். ஸோ மார்னிங் வந்து ஒரு 3 கிளிப்ஸ் மட்டும் ஜஸ்ட்டு சிம்பிளாக ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த vlog எங்களுக்கு எப்படி போச்சு அண்ட் இந்த vlogல என்ன பண்ணுறோம் அப்படின்றத சிம்பிளான vlogல மறக்காத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி காலையில் எழுந்தோடனே பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து ரைஸ் செஞ்சுக்கிறேன், உனக்கு ஃபஸ்ட்டு இருக்கிற ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிடு அப்படின்னாங்க. 2 நாள் துணி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் அங்கே போனது இங்கே போனதுன்றதுனால நேற்றையும் வந்து சுத்தமாக மடிக்கிறதுக்கு எங்களுக்கு டைமே இல்லை. அதனால காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட்டு வேலையாக மடித்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் கம்ப்ளீட்டாக மடித்து முடிச்சிட்டேன். குட்டி பாப்பா வந்து அதுக்கப்புறம் எழுந்து வந்தாங்க. அம்மா வந்து பனானா கொடுத்ததுனால வந்து பாப்பா வந்து ஜாலியாக படுத்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா பனானா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ஆக்சுவலி எனக்கு உடம்பு கொஞ்சம் செட் ஆகாதனால வந்து vlog எடுக்கலாமா அப்படின்ற டவுட்லேயே தான் இருந்தது. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் இளநீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் பாடி வந்து கூலாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து இளநீ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க என்னோடய ஹஸ்பண்டு. இளநீ எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஜாலியாக வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வந்து தூங்கிட்டேன். நான் உடம்பு வந்து செட் ஆகாததுனால சடனாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நம்ம ஈவினிங் ஷோக்கு வந்து அரண்மனை 4க்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால டக்குன்னு குட்டி பாப்பா பெரிய பாப்பா நானும் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே 3 பேருமே வந்து குளிச்சுட்டு வெளில வந்தாச்சு. அந்த மாதிரி தான் இருந்தது. என்னென்னு பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து அவங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. ஃபைனலாக வந்து நான் ரெடி ஆகிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து பெரியவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா அடுத்தது வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து கிளப்பி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நான் ரெடி ஆனேன். அதுக்கப்புறம் வந்து நான் ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பெரிய பாப்பாவுக்கு தலை சீவி விட்டேன்னா அவங்க வந்து ரெடி ஆகிப்பாங்க. அதுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் வந்து பண்ணியாச்சு. ஸோ அவங்களும் வந்து ஃபைனலாக வந்து அவங்களுக்கு மட்டும் ஜடை பண்ணி பின்னி விட்டுட்டோன்னா அவங்களும் ரெடி ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து 2 பேரையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் என்னன்னா இப்போ வர வர எங்கள் குட்டி பாப்பா வந்து மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரியே நினைக்க மாட்டேங்கிறாங்க. வெளில வெளில ஓடணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்ருக்காங்க.
குட்டி பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க, என்னோடய ஹஸ்பண்டும் ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா அவங்களும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டாங்க. பாப்பாட்ட தான் வந்து நம்ம வந்து ரெடி ஆனோம் இல்லையா, ஸோ பாக்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கீழே வந்து குழந்தைங்க எல்லாம் ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். அண்ணா பொண்ணு அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் தம்பி பையன் அவனும் வந்து ரெடி ஆகிட்டான். ஸோ கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 6:30க்கு தான் வந்து இங்கே ஷோ வந்து இந்த ஊரில் வந்து போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரி ஓகே கொஞ்ச நேரம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா டைம் வந்து 5:59 6 ஆகிடுச்சு. சரி இதுக்கப்புறம் வந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஆக்சுவலி அரண்மனை பார்ட் 1 2 3 எல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். பட் வந்து அதோடு வந்து இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரண்மனை 4க்கு வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலி வந்து மூவி ரிவ்யூஸ்லாம் வந்து பார்க்குற பழக்கம் இருக்குது. அதனால் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ரிவ்யூஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பார்த்தே ஆகணும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து ஃபிலிம் வந்து காஞ்சனா அரண்மனையெல்லாம் வந்து குழந்தைங்களோட தேட்டரில் போய் பார்க்குறது தான் வந்து ஒரு என்ஜாயபிளாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து கிளம்பியாச்சு. போகிற வழியிலலாம் வந்து எப்படி இருக்கும் படம், எப்படி இருக்குமா, ஹீரோயின் யார் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து இது பண்ணிகிட்ருந்தோம். அதான் பாப்பாவுக்கு வந்து இந்த ஹீரோயின் யாருமா, இந்த ஹீரோயின் யார், ஏன்னா பாப்பாவுக்கு வந்து தெரியாது, தமன்னா மட்டும்தான். ராஷி கண்ணா வந்து ஆக்சுவலி அவங்கள வந்து ஃபிலிமில் பார்த்துருக்காங்க. பட் அவங்க தமிழ் ஆக்ட்ரஸாக என்னன்னு கேட்டுட்டு என்கிட்ட இது பண்ணிட்டு வந்திருந்தாங்க, பேசிக்கிட்டே வந்திருந்தாங்க. ஸோ ஒரு இது தேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் வந்து போஸ்ட்டை வந்து ஒரு விலாக் இது விலாகில் வந்து அட்டாச் பண்ணலான்றதுக்காக ஒரு ஷூட் வந்து எடுத்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து டிக்கெட் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டார். டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ரௌட் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் சேஃபாக ஒரு இடத்துல வந்து நிற்க வச்சுட்டு நாங்களும் நின்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒருத்தராக வந்து ரோ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தராக வந்து கிளம்பிட்டோம். உள்ளே போயிட்டு அவங்கவுங்களோட டிக்கெட்டில் கொடுத்துருக்க அந்த சீட்டு அலாட் பண்ணதில் வந்து அழகாக போய் உட்காந்துட்டு ஃபிலிம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்ட்ரோல் வரைக்கும் செம்ம சூப்பராக இருந்தது, எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பிரேக்கில் வந்து போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து பாப்கார்னு அண்ட் சிப்ஸு பிங்கோ இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி இன்னொரு பிங்கோ வேணும்னு சொல்லியிருந்தான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வாங்க போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டே வந்து ஃபிலிம் வந்து பார்த்து முடித்தோம். செம்மையாக இருந்தது, செம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிது. ஸோ தியேட்டர்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவும் வந்து பெரிய பாப்பாவும் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டிவியில் வந்து சாங் போயிட்டுருந்தது, அவங்களுக்கு பிடிச்ச ரைம் சாங் போயிட்டுருந்தது, கபூச்சி கபூச்சின்னு சாங் வந்து போயிட்டுருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து டிவியை பார்த்து பார்த்து எங்கள் பாப்பா வந்து இந்த மாதிரி சாங்ஸ்க்கெல்லாம் வந்து இப்போ வர வர டான்ஸ் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா காமெடி பண்ணிக்கிட்டே வந்து எங்கள் குட்டி பாப்பாவை ஆட வைக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபன் பண்ணிக்கிட்டே வந்து ஆடிட்டு இருந்தா.
ஸோ ஃபிலிம் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. வந்துட்டு நைட்டு வந்து டின்னரும் வந்து சூப்பராக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு.
பாஸ் பண்ணுங்க.
அண்ட் ரொம்ப வந்து இன்றைக்கு டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்ப டல்லாக தான் இருந்தது. Vlog வந்து நான் எடுக்கல. ஸோ ஈவினிங்க்கு அப்புறம் தான் வந்து ஷூட் பண்ணவே ஆரம்பித்தேன். அதுவும் அரௌண்டு 5:30க்கு மேலே தான் வந்து ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். அதனால இன்றைக்கி வந்து vlog வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் ஜாலியாக இருந்தது. தேட்டரில் செம்ம ஜாலியாக இருந்தது. பாப்கார்ன் எல்லாம் வந்து குழந்தைங்க கூட வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டே வந்து இந்த ஃபிலிமு அது ஆல்மோஸ்ட் வந்து காமெடியாகவும் ஃபிலிம் வந்து ரொம்ப காமெடியாகவும் இருந்தது, நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கும் வந்து சொன்னாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் எங்கள் பாப்பா சொன்னாங்க, இந்த மாதிரி மூவிஸ் வந்து வந்திருந்ததுன்னா நீங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணுங்கள், நம்ம இங்கேயும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து கம்ப்ளீட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அரௌண்டு நாங்கள் வர்றதுக்கே வந்து வீட்டுக்கு 9:30 அந்த மாதிரி ஆகிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து கரெக்டாக 9:45 9:50 அந்த மாதிரி ஆகுது. ஸோ vlog-ஐ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீடியோ வந்து எடிட் பண்ணி மர்ச் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு 11 ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos. Bye சொல்லு.